சர்வத்திர சதா கோவிந்த நாம சங்கீர்த்தனம். கோவிந்தா கோவிந்தா. வாஸ்தோஷ்பதே பிரதிஜானி ஹஸ்மான் ஸ்வாவேஷோஹனமீவோ பவானஹ யத்வேமகே பிரதிதன்னோ ஜுஷஸ்வசன்னயத்யபதே சஞ்சதுஷ்பதே. ஓம் தத்புருஷாய வித்மஹே பூமிலாபாய தீமஹி தன்னோ வாஸ்து பிரச்சோதயாத். ஓம் அங்காரகாய வித்மஹே ரக்தநேத்ராய தீமஹி தன்னோ பௌம பிரச்சோதயாத். ஓம் தத்புருஷாய வித்மஹே மகாசேனாய தீமஹி தன்னः ஷண்முக பிரச்சோதயாத். ஓம் காத்யாயனாய வித்மஹே கன்யகுமாரி தீமஹி தன்னோ துர்க்கி பிரச்சோதயாத். ஓம் ஆதித்யாய ச சோமாய மங்களாய புதாய ச குரு சுக்ர சனிப்யச்ச ராகவே கேதவே நமோ நமஹ. சத்யம் வதா தர்மம் ஜராம் ஸ்வாத்யாயாஹன்மா பிரமதஹ ஸ்வாத்யாய அனாப்யான்ன பிரமதிதவ்யம். இப்படி வேதங்கள் சொல்லுகின்றது. சத்யான்ன பிரமதிதவ்யம், தர்மான்ன பிரமதிதவ்யம், குசலான்ன பிரமதிதவ்யம், பூத்தியைன்ன பிரமதிதவ்யம். இப்படி சத்தியம் தர்மம் எல்லாவற்றையும் ஒன்றிணைக்கும் ஒவ்வொரு நாளும் இரவு பகல் காலை மதியம் இப்படி ஞான யோக சக்திகளை நமக்கு குருவருளால் ஒவ்வொரு லோகத்திலிருந்தும் சூரியன் மூலமாகவும் சந்திரன் மூலமாகவும் பல லட்சம் கோடி நட்சத்திரம் மூலமாகவும் பட்சிகள், விலங்குகள், பறவைகள், இன்னும் நிறைய பல கோடி தூதுவர்கள் என்று சொல்லுகிறோம். ஏன் ஆடுகின்ற அசையாமல் நிற்கின்ற மரங்களும் விருட்சங்களும் நமக்கு நல்லதையே சொல்லிக் கொண்டிருக்கின்றது. புத்தாண்டு பிறக்கப் போகின்றது, நல்ல விதமாக இருக்கணும். இன்னைக்கு புத்தாண்டினுடைய இந்த 2024 இன்று பார்த்தீங்கன்னா செவ்வாய்க்கிழமையும் பூராட நட்சத்திரமும் எல்லோருக்கும் தெரியும், பிரபலாரிஷ்ட யோகம்.
இது இரவு 12 மணி 4 மணிக்கு முடிகிறது. கூடா நாளிலே வருஷம் பிறக்கிறது என்று நீங்கள் சொல்வீர்கள். பயப்படவே வேண்டாம். எந்த மாதமும் எந்த வருடமும் எந்த நாளும் எந்த கிழமையும் சூரிய உதயம் ஆரம்பித்து சூரியன் முடியும் உதயம் வரை, மறு சூரியன் மறுநாள் காலை சூரியன் உதயம் வரை தான் அந்த நாளானது நிறைபெறும். இரவு 12 மணிக்கு நாம் புத்தாண்டை கொண்டாடுகின்றோம். அது அவரவர்கள் விருப்பமானது, இதில் சொல்வதற்கில்லை. 12 மணி 4 நிமிடம் வரை பிரபலாரிஷ்ட யோகமானது நடந்து கொண்டிருக்கிறது. எந்த விதமான காரியங்களையும் நல்காரியங்களையும் புதிதாக ஆரம்பிக்க வேண்டிய காரியங்களை மட்டும் தவிர்க்கலாம். முடிந்தால், நம்பிக்கை இருந்தால் துவாதசி நாமாவளியை சொல்லலாம். நாம் இப்பொழுது சொல்ல வேண்டியது என்னவென்றால், இந்த சொல் எல்லோரும் செய்ய வேண்டிய அவசியம் உண்டா என்றால் இது அவரவர்கள் விருப்பத்திற்கே விட்டுவிட்டோம். இதை செய்துத்தான் தீர வேண்டும், பண்ணித்தான் ஆக வேண்டும் அப்படி என்பது கிடையாது. ஏன்? எல்லோருக்கும் எல்லாம் நன்றாக தெரியும் என்பது எங்களுக்கும் தெரியும். இதில் ஏதாவது கொஞ்சம் குறைச்சி கொஞ்சம் நமக்கு தகுந்தது போல செய்யணும்னு நினைப்பாங்க. அதனால்தான் உங்களுடைய விருப்பம், உங்களுடைய முழு ஈடுபாடு, சிந்தனையும் செயலும். ஒரு காரியம் செஞ்சுட்டு இருக்கும்போது நமது சிந்தனை அதில் அந்த காரியமானது, உதாரணமாக எழுத்து எழுதி கொண்டிருக்கோம். ஒரு காகிதத்திலே ஏதோ ஒரு கடிதம், இறைவனுடைய நாமங்கள் ஏதோ எழுதி கொண்டிருக்கும் பொழுது எத்தனையோ செயல்கள், எத்தனையோ சிந்தனைகள் எங்கெங்கோ போய் இந்த மனம் எங்கெங்கோ சென்று வருகிறது. எழுத்தில் எந்த அளவுக்கு ஈடுபாடு இருக்கின்றது, எதை செய்ய வேண்டும் என்பது முன்பாக கொஞ்சம் யோசிப்போம். அது எழுத்த ஆரம்பித்தோன்னா மாறிடும். ஆனால் எழுதை பூர்த்தியாக செய்து விடுவோம். இப்படி பல மனசு, பல எண்ணங்கள், பல சிந்தனைகள் கொண்டு தான் இருக்கும் இந்த கலியுகத்திலே நடந்தான் இருக்கும். 2024ஆம் ஆண்டு கடவுள் கருணையிலே நல்லவர்க்கு நல்லதாகவும் மற்றவர்களுக்கு அவரவது கர்ம வினைக்கு தற்பவும் தான் அமைந்ததே தவிர இதில் நாங்கள் ஆரூடம், அருள்வாக்கு, ஜோசியம் சொல்வதற்கு இல்லை. விதையிட்டவர்கள் அந்தந்த விதையை பலனாக அறுத்து கொண்டு இருக்கின்றார்கள், அறுப்பார்கள். விதை விதைத்தவன் அதே விதையை தான் அறுப்பான். தர்மம் செய்தவருக்கு ஒரு பலன், தர்மம் செய்யாதவர்களுக்கு ஒரு பலன், நல்லதே செய்யாதவர்களுக்கும் நல்ல பலன் கிடைத்தவர்களுக்கு. பாவம் செய்தவர்களெல்லாம் பெரிய ஆளாக இருக்கா சார். அவன் இன்னைக்கு பாவம் செய்வது போல் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். அவன் உள் ரகசியமாக எவ்வளவு போல ஜென்மத்திலே புண்ணியம் செய்திருக்கின்றான் என்று ஒரு மனிதனுக்குள்ளே தான் நம்ம வித்தியாசப்படுத்தி பேசுகிறோம். ஒரு பசுமாட்டை பற்றியோ ஒரு ஆட்டை பற்றியோ ஒரு மிருகங்களை பற்றியோ நமக்கு ஒப்பீடு செய்ய நம்மளால் முடியாது. ஏன்?
நல்ல வேளை அதுக்கு வாய் நம்மளோட பேசுவது, அது பேசுகின்ற பாஷை நமக்கு தெரியவில்லை. இல்லைன்னா வில்லங்கந்தான். இப்படி ரொம்ப ஈஸியாக ஒரு முறை ஒரு காரியத்தை சொல்லிவிட்டோம் என்றால் ஏதோ ஒரு காரியம் நிறைவேறும் வரை செய்வார்கள். அப்புறம் அதை மறந்து விடுவார்கள். மறுபடியும் என்னைக்கான்னு தோணிச்சுன்னா இதை செஞ்சு பார்ப்போமே, என்னமோ சொன்னார், என்னமோ செஞ்சு பார்ப்போமா அப்படின்லாம் ஆரம்பிப்பாங்க. எல்லாமே உங்களது விருப்பம். 2025 உங்களுடைய கூட்டுத்தொகைகளை பார்த்தா 9. அதற்கான தைரிய சக்தியை கொடுக்கின்ற காவலூர் முருகர் வழிபாடு, தைரியலட்சுமி வழிபாடு, துர்காதேவி வழிபாடு, சண்டிகேஸ்வரர் சண்டிகேஸ்வரி கண்டிப்பாக இந்த வருடத்திலிருந்து ஒவ்வொரு சிவாலயத்திலும் ஆரம்பிக்க வேண்டும். இரவு சிவாலயத்திலே பள்ளியறை பூஜை, சிவபாத பூஜை செய்வது நல்லது. இப்படி அவரவர்கள் குல வழக்கப்படி குல தெய்வம், கிராம தெய்வம், இஷ்ட தெய்வம், எல்லை தெய்வங்களை வணங்குவதும் நித்தியமும் அவர்கள் குல வழக்கப்படி பூஜைகள், ஆராதனைகள் எல்லாவற்றும் செல்வதும் எல்லாமே அவரவர்கள் இருப்போம். நேத்திரம் என்ன? நாளைக்கு 0. ஜீவன் என்ன? 0. இப்படி நாளைக்கு நாள் ஒரு மாதிரியாக இருக்குது. ஏதோ புதன்கிழமையாக இருந்தனால கல்விக்கு, அதாவது தன்னறிவால் உயர்கின்ற நாள் ஒன்று மட்டும். புதன் வித்யாகாரகன் இருந்தாலும் புதன் எப்படி இருக்கின்றான் என்பது உங்களுக்கெல்லாம் தெரியும். அதுக்காக தான் நீங்கள் தான் பஞ்சாங்கத்தை பார்த்து கிரகஸ்திதிகளை படிக்க வேண்டும். ஒருத்தர் சொல்லுவதை பல பேர் கேட்கின்றீர்கள். சொல்லுபவர்களுக்கு கோடி கோடி பலன் கிடைக்கும். பல லட்சம் பேர் பார்ப்பார்கள். ஏதோ ஒரு தொலைக்காட்சியிலே இன்றைய கிரக நிலை அதில் நிறைய விட்டு போயிடும். திதி, வாரம், நட்சத்திரம் இது மட்டும்தான் சொல்லப்படுகிறது. யோகம் கரணம் இன்னும் முழுமையாக வரவில்லை. அதனால் நாம் இதுவரை சொல்லாமல் விட்டு பஞ்சாங்கங்களை சொல்லாமல் விட்ட பலன் எப்படி நடைபெறும் என்பது நமக்கு தெரியாது. இப்படி சொல்லிக்கொண்டே தான் இருப்பேன் என்கின்ற சங்கல்பம் உறுதி செய்து கொண்டு விட்டாலும் ஒன்றும் செய்ய முடியாது. ஏனென்றால் பெரியவங்க சொல்லுவாங்களாம், நான் கேள்விப்பட்டிருக்கோம், தம்பி இப்படி போடா, இது நல்ல வழிடா, இப்படி போனால் நல்லதுன்னு, இப்படி போனால் சரியாக வராது, இது சரியான பாதை, கெட்ட பாதையாக இருக்கும் போல தெரியுதுன்னு அவன் சொல்லுவானான். கொஞ்சம் முரட்டுத்தனமாக இருக்கும், எல்லா ரத்தம், ஓ இன்னும் கெட்டு போகிறேன், என்னையா பந்தயம் கட்டுற அப்படி. இனிமே விவாதங்கள் நிறைந்த வருடமாக இருக்கும். ஜாக்கிரதையாக இருக்கணும். ஒருத்தர்கிட்ட பேசும் பொழுது நாம் நல்லதை சொன்னால் கூட அதுவே பெரும் பொருளாக விவாத மேடையாக மாற்றி விடுவார்கள். அவரவர்கள் சிந்தனைக்கு செயல்களுக்கு அதனால் தான் விட்டுவிட்டோம். இதை செய்யுங்கள் அதை செய்யுங்கள் என்பதற்கு இதுவரை கற்றுக்கொண்டதை செய்தாலே போதுமானது. கிடைத்தால் குருவருளால் உங்களுக்கு குரு கிடைக்கும் போது ஒவ்வொன்றாக கிடைக்கும். இதை நம்ம சொன்னதையே திரும்பி திரும்பி சொல்லி போர் அடிக்குதியா போர் அடிக்குதியா அப்படின்னு எத்தனை பேர் சொல்கிறீங்க. ரொம்ப போர் அடிக்குது. உற்சாகம் என்பது ஒரு சில நிமிடங்கள், சில மணி நேரங்கள், ஒரு நாள், ரெண்டு நாள், மறுபடியும் அந்த உற்சாகம் சந்தோஷம் இருக்கிறதா என்றால் அவரவர்கள் மனசாட்சிக்குத்தான் தெரியும். பொது நிகழ்ச்சிகளிலே பங்கு கொள்ளும் போது மிக ஜாக்கிரதையாக இருப்பதும், சிறுவர்களுக்கு, குழந்தைகளுக்கு, பள்ளி குழந்தைகளுக்கு பல வருடமாக வாத்தியார் சொல்லிக்கொண்டே 2000-லிருந்து சொல்லிக்கொண்டே வருகிறார். நம்பிக்கை உள்ளவர்கள் பாதுகாப்பை தேடிக்கொள்ளுங்கள். அதை பற்றி அவரவர்களுடைய விருப்பம். ஏனென்றால் பிறகு எதை நினைத்தும் வருத்தப்படுவதற்கு இல்லை. ஏனென்றால் அவரவர்கள் சொந்த காலில் நிற்கிறேன், நான் என் சொந்த காலில் நிற்கிறேன், நான் சொந்தமாக படித்தேன், சொந்தமாக வேலைக்கு போகிறேன், சொந்தமாக சம்பாதிக்கிறேன் என்று சொல்லுகின்றார்கள். அதுபோல் அவரவர்கள் செய்தது முடிவுக்கு செயலுக்கு அவரவர்களே நல்பலன் அடைய நேரும். ஆகையினால் இது நல்ல பலனோ கெட்ட பலனோ அடுத்தவர்களால் தர முடியாது என்பதை உறுதியாக நம்புங்கள். ஆனால் இறைவன் நிரந்தரமானவன். குரு எந்த காலத்திலும் பக்கத்திலிருந்து செய்வார். இப்படி கலைஞர்களுக்கெல்லாம், இசைக்கலைஞர்களுக்கெல்லாம் பட்டம் கிடைக்கும். ஆனால் அதனால் ஒன்றும் பெரிய சிறப்பு கிடைக்காது. பட்டம் வாங்கியாச்சுன்னா கொஞ்சம் நஞ்சம் இருக்கிற மரியாதையும் போயிடணும். என்ன எங்களுக்கு தெரிஞ்சவங்க சொல்லுவாங்க. என்னன்னு கேட்டிங்களா, சாதாரணமாக ஒருத்தர் இருக்கார். அவர் ஏதோ ஒரு முக்கியஸ்தர் வந்து வெளிநாட்டிலேருந்து ஒருத்தர் சும்மா சந்திச்சுட்டு போயிருப்பார். என்ன அவர் ஏழ்மை தொழில் பண்ணிகிட்டு இருப்பார். அவருக்கு ஏதோ குடும்பம் ஓடிட்டு இருக்கும். ஏதோ ஒரு பெரிய மனுஷர் பார்த்துட்டாருன்னா, ஏ அப்பா இந்த ஆள் பெரியவர்ப்பா, பெரிய அளவுக்கு ஏதோ அவருக்கு ஏதோ கொடுக்க வேண்டுமானா அவருடைய தொழிலும் போயிடும். இப்படி நடப்பதற்கான வாய்ப்புகள் அதிகமாக உள்ள வருடமாக தெரியும் போல தெரிகிறது. ஏனென்றால் உறுதியாக சொல்ல முடியாது. காலச்சக்கரமானது கர்ம வினைகளை ஒத்தே அமையும். என்ன கொடுத்தமோ என்ன வரும். அடுப்பு வச்சு பானையை வச்சு அரிசியை போட்டு தண்ணியை ஊற்றி பொங்க வச்சா சாதம், வெறும் பானையை வச்சா என்ன கிடைக்குமோ அதுதான். அதனால் குழந்தைகளுக்கு, ஆண் குழந்தைகளுக்கு அதிகமாக போனால் குடும்பத்தில் வழக்கம் உள்ளவர்கள் சிறு குழந்தைகளுக்கு பூணூல் கல்யாணம் உபநயனம் செய்து விடுங்கள், உங்களுக்கு நல்லது. மறுபிறவி இரண்டாவது ஜென்மத்தை கொடுப்பது தான் குழந்தைகளுக்கு பாலாரிஷ்ட தோஷம் என்று ஒன்று வராமல் இருப்பதற்கும், அடிக்கடி குழந்தை நோய் வாய்ப்படாமல் இருப்பதற்கும், கண் திருஷ்டி இல்லாமல் இருப்பதற்கும், உயர்ந்த பொருளாக குழந்தையை, உங்களது குழந்தையை, உங்கள் குழந்தை செல்வத்தை மாற்றுவதற்கும் இப்படி உகந்தது. பெண்களுக்கு, சிறு குழந்தைகளுக்கு மிக மிக பாதுகாப்பாக பெற்றோர்கள் இருக்க வேண்டும். சிறு குழந்தைகளை தனியாக விடாதீர்கள், எங்களுடைய வேண்டுகோள். என்ன, இப்பொழுது ஜாதகத்தை பார்த்து குறிப்பெடுத்து அதன்படி ஏதானும் செய்யணும்னு ஆசைப்படுகின்றீர்கள் என்றால் கூட மிக யோசித்து செய்யுங்கள். நாளைக்கு கடைசியில் ஜோசியர் சொன்னார் அது மாதிரி பண்ணேன் என்று சொல்லுவார்கள். ஆனால் எல்லாவற்றையும் ஜோதிடரிடம் சொல்லியோ ஜோதிடர் ஆலோசித்தோ செய்தாரா என்பது அவரவர்கள் மனசாட்சிக்கு உள்ளத்திற்குத்தான் தெரியும். ஆனால் எந்த காலத்திலும் எந்த நேரத்திலும் இறைவனுடைய பெயர்கள் மாறுவதில்லை, ரூபங்கள் மாறுவதில்லை. அந்த காலத்திற்கு தோட்டத்திற்கு பெயர் வைத்தார்கள், நிலப்புலங்களுக்கு, வாய்க்கால்களுக்கு, ஏன் ஆறுகளுக்கு, நதிகளுக்கெல்லாம் பெயர் உண்டு இல்லையா? அது போல அந்தந்த ஸ்தலங்களுக்கும் ஊர்களுக்கும், ஊர்களுக்கு பெயர் உள்ளும் போல ஊரில் உள்ள குளங்களுக்கு பெயர். கிழக்க உள்ள குளம் தாமரை குளம், அல்லி குளம், இப்படி சொல்கிறோம். சத்திரம் இருந்ததுன்னா சத்திர குளம். இப்படி பசுமாடுகளுக்கு விலங்குகளுக்கெல்லாம் ஒரு பெயர் வைத்தார்கள். இப்போ பெயர் வைக்கின்ற வைபவம் நவநாகரிகத்தை முன்னிட்டு அர்த்தம் இல்லாமல் பெயரெல்லாம் செய்வதாக இதோ பார்க்கிறோம். அதனால் அதெல்லாம் புதுசாக இனிமேல் திருத்த முடியும் என்றால் அதெல்லாம் எளிமையாக முடியாது. தீதும் நன்றும் பிறதர வாராது. முடிந்தால், அவர்களுக்கு முடிந்தால் தானம் தர்மங்களை செய்து கண் தெரியாத, முகம் தெரியாத, முன்ன பின்ன தெரியாதவர்களுக்கு கொடுப்பதுதான் தானமே தர்மமே தவிர நமக்கு வேண்டிய க்ளோஸ் நெருங்கிய நட்பு சொந்த வட்டங்களை கொடுப்பது அந்த அளவுக்கு பேசும் பொருளாக போய்விடும். கொடுத்தாலும் கஷ்டம், இவ்வளோதானே கொடுத்தானேன்றான். கொடுக்கவில்லை என்றாலும் திமிரு பற்றியாக கொடுக்கலாம்பான். யோஜனை பண்ணுங்கள், எல்லாவற்றையும் நீங்கள் சிந்திக்க வேண்டும். கூட்டுத்தொகை 9இல் வருகின்றது. செவ்வாய் அங்காரகன். உங்களுடைய மனசாட்சியை பார்த்து நீங்கள் நடந்து கொள்ள வேண்டும். ஆனால் காலமானது இந்த வருஷம் அதிர்ஷ்டமாக இருக்கும், அடுத்த வருஷம் அதிர்ஷ்டமாக இருக்கும், இந்த வருஷம் டாப், அந்த வருஷம் டாப் என்று சொல்வார்கள். எங்களுக்கு என்னமோ அதில் உடன்பாடு கிடையாது. அவ்வளோதான். இந்த வருஷம் என்ன டாப்பாக நம்ம செஞ்சோம், போன வருஷம் என்ன டாப்பாக நம்ம செஞ்சோம் அப்படின்னு கேட்டால் சொந்தமாக ஏதானு செஞ்சுருப்போம், அது என்ன ஆயிருக்கும்னு நீங்களே பார்த்துக்கணும். அதனால் இப்படி கூடாத நாளிலே வருஷமானது முடிவடைகின்றது. ஆனால் கவலைப்படாதீர்கள், பயப்படாதீர்கள். ராத்திரி 12 மணி 4 நிமிஷம் வரையும் பிரபலாரிஷ்ட யோகமானது ஓடிக்கொண்டிருக்கின்றது. ஆனாலும் நமக்கு சூரிய உதயத்திலிருந்து தான் நமது பாரத தேசம் எடுத்து கொண்டிருக்கின்றது. எதிர்காலத்தில் இதை பல ஆராய்ச்சியாளர்களும் விஞ்ஞானிகளும் சூரிய உதயத்தின் போது தான் அந்த நாள் பிறக்கும் என்பதை கண்டிப்பாக சொல்வார்கள். அப்பொழுது எல்லோரும் நம்ம ஒத்துப்போம். அம்மி ஆட்டுக்கள் மிக விரைவில் புழக்கத்திற்கு வந்துவிடும். அதுக்கு பணம் கட்டி அம்மி அரைப்பதற்கு கற்றுக் கொடுப்பதற்கு சில அதுக்குன்னு ஒரு கட்டணம் கூட வசூலிப்பாங்க. அந்த உடல் ஆரோக்கியத்தை முன்னிட்டு சொல்லுவார்கள். இப்படி ஒரு நிலைமை. பழையவற்றை தேடி பெரும்பாலானோர் ஆசைப்படுவார்கள். அவரவர்கள் சொந்த தேசத்திற்கு திரும்புவதற்கான வாய்ப்புகள் கொடுக்கின்ற நல்ல காலமான இது. இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு ஏதோ ஓரளவுக்கு நல்லதெல்லாம் நடப்பதற்கு வாய்ப்பு இருக்கின்றது என்று நினைக்கப்படுகிறோம். எல்லாவற்றிற்கும் ஜாதக ரீதியாக பூர்வ புண்ணியஸ்தானம், பாக்கியஸ்தானம், சுகஸ்தானத்தை நீங்களே ஒரு நல்ல ஜோதிடரை பார்த்து கணித்துக் கொள்ளுங்கள். இப்படி நல்லவற்றை நாம் செய்து கொள்வோம். தினமும் உங்களுக்கு சொல்லிக் கொடுக்கப்பட்ட நமது ஆன்மீக புனிதமான அகஸ்திய விஷயத்தில் சொல்லப்பட்டதை விருப்பம் இருந்தால் நீங்கள் படித்து தெரிந்து கொள்ளலாம். எங்களது அகஸ்திய விஜயத்தை நல்ல விதமான அற்புதமான நாடி ஜோதிடர்கள், கலை ஞானிகள், பல யாகங்கள், யக்கியங்கள் இப்படி தமிழ் மற்றும் வேறு மொழிகள் செய்கின்றவெல்லாம் படிக்கின்றார்கள் என்பதை கேள்விப்படும்போது மிக சந்தோஷமாக இருக்கின்றது. என்ன, நமது பொருள் உள்ளூரில் இருக்கும்போது வியாபாரம் பண்ணுவது மிக கடினம், விலை போகாது. இந்த பொருளுக்கு வெளியூரில் ஏற்றப்பட்டு அதற்கு ஒரு புதிதாக ஒரு ஸ்லிப் ஒட்டப்பட்டு இந்த ஊரிலிருந்து தயாரிக்கப்பட்டது என்று வரும்பொழுது அதற்கு தனி அலங்கார மவுஸ் வரும். இப்படி தான் உலகம் நடக்கும். இனிமேல் எல்லா இடங்களிலும் பொதுஜனங்கள், பக்தர்கள் கூட்டம் கூட்டமாக நெருக்கடிக்காக ஓடுவார்கள். பிரார்த்தனையை வைத்து எதுவும் என்னுடையதல்ல, அனைத்தும் உடைய அருளாளா அருணாச்சலா.